இந்த மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யணும்னு நினைப்பாங்க. ஒண்ணு செய்ய முடியலன்னா சொல்லாத, ஏன் சொல்ற? எப்போதுமே இந்த மீன ராசிக்காரர்கள் தான் சொன்ன விஷயத்தையும் தன்னிடம் ஒருத்தங்க சொன்ன விஷயத்தையுமே எப்பவுமே செஞ்சிடணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாதான் இருக்கும். இது மீனராசினுடைய மனசுல காயத்தையும் ஏற்படுத்தும், அதிகமான கோபத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். மீனராசிக்காரர்கள் நிறைய நபர்கள் நம்புவாங்க, கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைப்பாங்க. மற்றவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்றாங்க, அதை கேட்கறாங்க அப்படின்ற போது அதை ஆராய்ஞ்சு பார்க்கணும், அதை சரியா தப்பான்னு பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மீனராசிக்காரர்கள் தான் கிட்ட ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அவங்க சொல்வதற்கான நேரம் நேரம் எல்லாமே அவங்களுக்கு சரியானவங்க, அவங்க சரியாதான் சொல்லுவாங்கன்ற நம்பிக்கை வச்சிருப்பாங்க முதல்லயே. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு சிலவங்க பொய்யவே உங்ககிட்ட சொல்லும் போதும் உண்மைன்னு நம்புவாங்க. அது இவர்களுக்கு சில நாட்களுக்கு அப்புறமா தெரிய வரும்போது மனசு உடஞ்சு போயிரும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு. மீனராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தை கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்து வச்சாங்கங்க. ஆனா குடும்பத்தார்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களை ஏமாற்றி விட்டார்கள் என்று தாங்க சொல்லணும். ஏமாந்து நிற்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில சில காலங்களுக்கு முன்பு வேலைக்கு போகாம இருந்தது, முக்கியமா வேலை உங்களுக்கு கிடைக்காம கஷ்டப்பட்டது, இந்த மாதிரி நேரங்கள்ல இவர்களுக்குன்னு யாருமே உறுதுணையாக இருந்தது இல்லை. ஏன் இவர்களுடைய குடும்பத்தார்களையே நீ உன்னத்துக்குமே உதவாதவன் அப்படின்ற மாதிரியும், உன்னத்துக்குமே உதவாதவ ஒரு பொண்ணையும் சரி ஆணையும் சரி ரெண்டு பேருமே இல்ல வேஸ்ட், எதுக்குமே லாக்கி இல்லை அப்படின்ற மாதிரியும், ஏன் சொல்ல போனா ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது கூட இல்ல ஒரு இடத்துக்கு போகும்போது கூட இவர்களை விட்டுட்டு தான் போவாங்க. காரணம், இவர்களால தனக்கு மரியாதை குறைவு ஏற்பட்டுருமோன்ற ஒரு எண்ணம் குடும்பத்தார்களுக்கு. அது அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், அம்மா இருக்கலாம், அப்பா இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி. இந்த மீன் ராசிக்காரர்கள் நம்ம இந்த இடத்துக்கு கூட்டு வந்துட்டோம்னா நமக்கு தானே அவமானம், நம்மளை பத்தி என்ன தப்பா பேசுவாங்க, அதுக்கே கூட்டு வரணும், நீ வராத வீட்லயே இரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவர்கள் பத்தின கவலைகள் என்பது கிடையாது மற்ற நபர்களுக்கு. யார் மீனராசிக்காரர்கள் சாப்பிட்டாங்களா, அவங்களுக்கு உடல் நல்லா இருக்கா, அவங்களுக்கு என்ன வேணும், இப்படி இல்லாம மாதிரிலாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க. இவங்க காசுன்னு கேட்கும் போது கூட பிச்சை போடுற மாதிரி போடுவாங்க. இந்த மீனராசிக்காரர்கள் தன் குடும்பத்தார்கள்ட்ட கேட்கும் போது கூட யார் ஏதோ யாருக்கோ பிச்சை போடுற மாதிரி பாத்தீங்கன்னா பணத்தை போடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மீனராசியுடைய மனசுல குடும்பத்தார்களுக்கே என் மேல பாசம் இல்லை, இதெல்லாம் ஒரு நாள் வாழ்க்கையா, இந்த வாழ்க்கையெல்லாம் வாழணுமான்ற எண்ணம் தான் இவங்களுக்கு வந்துச்சு. முக்கியமா நம்ம செத்து போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு இவங்க மனசே ஒரு கட்டத்துல அப்படியே தடுமாறி போயிடுச்சு. இது ஒரு பக்கம் போனாலும் உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது அதிகமாகவே இருந்துச்சு. நோயினால ஒருத்தங்க இங்க வீழ்றது மட்டும்தாங்க உண்டு. யாரும் நோயினால சந்தோஷமா இருக்காங்கன்னு கிடையவே கிடையாது. இந்த நிமிஷம் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நோயினுடைய ஆபத்தினால நிம்மதி இழந்து நிம்மதியை தொலைச்சிட்டு வாழக்கூடிய நிலைமை தான் இந்த மீன் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. எவ்வளவோ நாட்கள் இந்த மீன் ராசிக்காரர்கள் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கை ஒரு நாள் மாறிடும் மாறிடும் மாறிடும். ஆனா வருஷங்கள் நாட்கள் தான் மாறுச்சு தவிர இவருடைய கஷ்டங்கள் என்பது மாறவே இல்லை.
இந்த நிமிஷம் வரைக்குமே பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை யோசிச்சு மனசுல வச்சிருக்காங்க, கனவு கோட்டையை கட்டி வச்சிருக்காங்க. ஆனா அந்த கனவுகள் எல்லாமே உடைஞ்சு போற நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கு. யாரும் இவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது கிடையாது, யாரும் இவர்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறதும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இவர்களை நம்ம கீழே தள்ளி விட்டுருவோம், நம்ம எந்த அளவுக்கு மேல போக முடியுமோ அந்த அளவுக்கு மேல போயிடுவோன்றதுதான் இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் செய்யக்கூடிய முயற்சியாகவும் கீழ்த்தனமான விஷயங்களாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நாள் நம்மளுடைய வாழ்க்கையில நல்லதாக இல்லை, இனி துன்பத்தாக மட்டுமே தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்க போதுன்னு நினைச்சாங்க. ஆனா உண்மை என்னன்னா, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துயரங்களில் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் தீர்ந்து நல்லது நடக்க போகுது. சரி, இந்த மீனராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மீனராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சுயமரியாதை என்பது உண்டாகும். ரொம்ப காலமா இவங்களை யாருமே மதிக்காத மூலம் அசிங்கப்படுத்திக்கிட்டும் அவமானப்படுத்திக்கிட்டும் இருந்தாங்க. இவர்கள் எனக்கு மரியாதை வேண்டும், நான் மரியாதை இடத்துல வேலை செய்ய மாட்டேன்னு பல விஷயங்களை சொல்லியிருந்தாலும், இவர்களை பத்தின விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு மரியாதை வேணும்ன்ற ஒரு கட்டாயத்தினால சூழ்ந்து நின்றுகிட்டு இருந்தாங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கான மரியாதை என்பது கிடைக்கும். அது மட்டும் இல்ல, மீனராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த முடியாதுன்னு சொல்லும் போது எந்த என்னாலதான் முடியும்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இந்த நாள் வரைக்குமே இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் முயற்சி வெற்றி பெற்றிருந்தாலும் அந்த வெற்றின்றது வெற்றியாக இருந்ததில்ல, தோல்வியாக தான் இருந்திருக்கு. இவங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயத்த பார்த்துட்டு இது ஒரு முட்டாள்தனமான விஷயம், இதெல்லாம் யாராச்சும் செய்வாங்களா அப்படின்ற மாதிரி இவங்க வெற்றியை கூட நெகட்டிவா இங்க போர்ட்ரேட் பண்ணி எல்லாரும் முன்னாடியும் காமிச்சு இவர்களை அசிங்கப்படுத்துறதுன்னு நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. முக்கியமா தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல நண்பர்கள் உறவினர்கள் வந்து வந்து கடன் வச்சுட்டு போறது இவங்களுடைய தொழில நஷ்டத்துக்கு முக்கியமான காரணமாவே அவங்களாக தான் அமைகிறாங்க. இவங்க எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும் சரிங்க, அதுல யாராவது ஒருத்தங்கள் மூலியமா பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தான் ஏற்படுது. இவர்கள் பிரச்சனை வரக்கூடாது, கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைச்சாலும் அதையும் மீறி இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்துருது. இதை சமாளிப்பதற்கு இவர்கள் ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்படுறாங்க. ஆனா சமாளிக்க முடியாம மீனராசிக்காரர்கள் அல்லோலப்பட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிக்கலாங்க. தன்னுடைய குடும்பத்தார்ல தன்னுடைய தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகலை என்ற ஒரு வருத்தம், தன்னுடைய அண்ணனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை என்ற வருத்தம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களிலும் குடும்பத்தார்களுக்கு இடையில மன வருத்தத்துக்குள்ளதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. குடும்பத்தார்களுக்கு இவர்கள் மேல பெருசா பாசம் கிடையாது. ஆனா சகோதர சகோதரிகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்படி எல்லாருமே இவங்களுடைய வாழ்க்கையில துன்பத்தை மட்டுமே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அதற்கான தீர்வுகள் கிடைக்கும். திருமண பாக்கியத்தை அமைத்துக் கொள்ள முடியும் இந்த மீனராசிக்காரர்கள். திருமணத்துக்காக எவ்வளவு நாட்கள் காத்திருந்திருப்பீங்க, ஆனா இனி வரக்கூடிய காலம் நடக்கும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில எதற்கு தடையாக இருந்துச்சோ அதற்கான தீர்வுகள் கிடைக்கும். நீங்க ரொம்ப நாட்களாகவே உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்த செய்யணும், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்களே, அந்த ஒரு வாழ்க்கைன்றது நிஜமாக போகுது. நீங்க யார் யார்கிட்டயும் இது நாள் வரைக்கும் கை கட்டி வேலை பார்த்திருப்பீங்க. ஆனா இனி நீங்க பத்து பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு போவீங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சரிங்க, அது பெருமளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்திருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் இவர்கள் யாரை நம்பினாங்களோ அவர்கள் மூலியமா கிடைச்சிருக்கக்கூடிய அந்த ஏமாற்றம் தான். இவ்வளவு நாள் வரைக்குமே ஏமாந்து நிற்கக்கூடிய இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் ஏமாற்றம் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். இனி யாருமே இவர்களை காயப்படுத்த முடியாது, யாராலும் கஷ்டமும் படுத்த முடியாது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்கனவே இருந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் பார்க்க முடியும் இந்த மீனராசிக்காரர்களால். மீனராசினுடைய வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிடாதான்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இவர்கள் ஒரு விஷயத்த பேச, குடும்பத்தார்கள் ஒரு விஷயம் பேச அப்படின்ற மாதிரி நடுவுல மாட்டிக்கிட்டு சிக்கா எப்படி சொல்றதுன்னா சின்ன பின்னமாகக்கூடிய நிலைமைன்றது தான் ஏற்பட்டது இந்த மீனராசிக்காரர்களுக்கு. மீனராசிக்காரர்கள் பிரச்சனை வேணாம், பிரச்சனை பண்ணக்கூடாது, பிரச்சனை ஏற்பட்டுறக்கூடாதுன்னு குடும்பத்துக்குள்ள எதிர்பார்ப்பாங்க. ஆனா இவங்க குடும்பத்தார்களுக்குள்ள என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அது நடப்பதற்கு பதிலாக எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ அது நடக்க நடக்கும். அதாவது பிரச்சனைகளாக வந்து சேர்ந்துடும். இந்த மீனராசிக்காரர்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு முயற்சி பண்ணும்போது சரியா இவங்க மாட்டிப்பாங்க. இந்த பிரச்சனைக்கே காரணம் அப்படின்றது இவங்க தான் அப்படின்ற போல மொத்தத்தையும் மொத்த பழியையும் தூக்கி இந்த மீனராசிக்காரர்களை போட்டுருவாங்க. எப்படி சொல்றேன்னா, ஒரு இளிச்ச வாயன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது இந்த மீனராசிக்காரர்களா தான் இந்த குடும்பத்துல இருக்காங்க. பரவாயில்ல, நான் இளிச்சவாயா இருந்தாலும் இருந்துட்டு போறேன், ஆனா குடும்பத்துக்குள்ள சண்டை செஞ்சா சந்தோஷம் நினைப்பாங்க ஒரு பக்கத்துல. என்னதான் இவங்க இந்த அளவுக்கு மனசுல உள்ள வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் வரும்ன்றதுக்காக பல விஷயங்கள் செஞ்சாலும் அதை இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. முக்கியமா குடும்பத்தார்கள் கஷ்டப்படும் போதும், குடும்பத்தார்கள் செல்வத்தான பிரச்சனைகளை சிக்கும் போதும் எல்லாமே இவர்கள் உதவி செஞ்சுதான் அதை வந்து தப்பிக்க முடிஞ்சிச்சு. ஆனா இவர்கள் உதவி செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு சில நபர்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இவங்களை பத்தின விஷயங்கள தவறுதல புரிதல், தவறான விஷயங்களை பரப்புதலுக்கு அவங்களே முக்கியமான காரணமா இருப்பாங்க. அதாவது இவங்க ஒருத்தவங்க நல்லவங்கன்றத நல்லவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ஆனா கெட்டவங்களுக்கு இவங்க நல்லவன்றதுல சொல்றதுல ரொம்ப தர்மம் ஏற்படும். ஏன்னா இவங்களை நல்லவன் சொல்லிட்டா தான் கெட்டவனா மாறிடுமே அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே இங்க பல நபர்கள் இந்த மீனராசிக்காரர்களை மற்ற நபர்களிடம் கெட்டவராகவே தப்பானவனாகவே போற்றி பண்றாங்க. பெண்ணாக இருந்தால் அவ ஒரு பொண்ணு கெட்ட பொண்ணுப்பா அப்படின்ற மாதிரியும், பையனாக இருந்தா கெட்ட பொண்ணு அப்படின்ற மாதிரியும் தான் இவர்களை எல்லாரும் முன்பும் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு தெரியும் தான் அப்படி இல்லை, தான் வேற மாதிரி அப்படின்றது. ஆனா யார்கிட்டும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றத இவர்கள் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். எவ்வளவு விஷயங்கள்ல மீனராசிக்காரர்கள் துன்பப்பட்டிருக்காங்க, யார் யாரையும் நம்பி ஏமாந்து நின்றுருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏமாற்றங்கள் எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் இவருடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டு எல்லோர் முன்பும் மரியாதையுடனும் மதிப்புடனும் வாழ ஆரம்பிப்பார்கள். எவ்வளவோ நாட்கள் யோசிச்சு யோசிச்சு நீங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு லாபமாக அமையும். இதற்கு முன்பு நீங்க தெரிந்தோ தெரியாமலோ செய்த உதவிகள் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில மதிப்பும் மரியாதையும் பெருகும். முக்கியமா நீங்க எதையும் எதிர்பார்க்காமல் செஞ்ச சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாறி நீங்க எதை எதை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கும். நிலையான ஒரு வேலை, சந்தோஷமான குடும்பம், மகிழ்ச்சியான எண்ணங்கள், சிந்தனைகள்னு எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமாக மாறப்போகுது. இனி எந்த ஒரு இடத்துலையுமே இந்த மீனராசிக்காரர்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இல்லை கண்கள் கிள வேண்டிய சூழ்நிலையிலோ இருக்க போவது கிடையாது. முழுவதுமான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் ஏற்படுத்த போகுது இவருடைய வாழ்க்கையில. நம்பிக்கையோடு.